சேலத்தில் கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை mayor Ravichandran, TM Selvaganapathi, MP Rajendran MLA ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அழகழகான கட்டிடங்களும் கண்ணை கவரும் வீடுகளும் மாநகரை அழகுபடுத்துகின்றன. அந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் அத்தியாவசிய தேவையாக வீடுகள், கட்டிடங்கள் உள்ளது. ஒவ்வொருவரும் தங்கள் கனவு இல்லத்தை தங்களது ரசனைக்கேற்ப வடிவமைத்து வருகிறார்கள். அந்த வகையில் தங்களது கனவு இல்லத்தை நாங்கள் நினைத்தபடி பிரம்மாண்டமாக கட்ட அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் தேர்வு செய்யும் வகையில் சேலத்தில் கிறிஸ்டல் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி சேலம் 5 ரோடு ரத்தினாவேல் ஜெயக்குமார் மண்டபத்தில் இன்று காலை தொடங்கியது. இன்று 20ஆம் தேதி முதல் வருகிற 22ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், சேலம் பாராளுமன்ற தொகுதி எம்பியும் மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான TM Selvaganapathi, Salem மத்திய மாவட்ட திமுக செயலாளர் ராஜேந்திரன் MLA ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றியும் ரிப்பன் வெட்டியும் தொடங்கி வைத்தனர். இந்த பொருட்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட கட்டுமான பொருட்கள் உள்ள அரங்குகள் கண்காட்சிக்கும் விற்பனைக்கும் கண்ணை கவரும் வகையில் பார்ப்பதுடன் வாங்கும் அளவிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் குறிப்பாக Senthur plywood, tiger laser power system, விதவிதமான வீட்டை அழகுபடுத்தும் கண்ணாடிகள், அனைத்து ரகங்களில் டைல்ஸுகள், கேரள வுட் அண்ட் பர்னிச்சர்கள், குடிநீர் குழாய்கள், இரும்பு பைப்புகள், பல்வேறு வகையான குடிநீர் நல்லிகள், CCTV மற்றும் சுழலும் கேமராக்கள், சிமெண்ட் கற்கள், ஹாலோ பிளாக்குகள், ஹோம் தியேட்டர், பெயிண்ட் ரகங்கள், வீட்டு அலங்கார பொருட்கள், தகர கூரைகள், ஏசி, மின் விசிறிகள் உட்பட எலக்ட்ரானிக் பொருட்கள், தானியாங்கும் சுவிட்சுகள், ஹார்ட்வேர் பொருட்கள், வாட்டர் ஃபில்டர், சோஃபா, கட்டில், கல் சிலைகள், லாக்கர்கள், பூட்டுகள், நிலம் வாங்குவதற்கான ரியல் எஸ்டேட் அரங்குகள், இரும்பு கம்பிகள், டைனிங் டேபிள்கள், ஊஞ்சல்கள் உட்பட வீடு கட்டவும் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த அரங்குகளில் இடம்பெற்றுள்ளன. குறைந்த விலையில் தரமாக வீடு கட்ட மற்றும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கு வாங்கும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகளும் கடன் வசதிகள் செய்து கொடுக்க ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்பட்டுள்ளன. இதற்கான ஏற்பாடுகளை கிறிஸ்டல் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் அப்சனா மற்றும் நிர்வாகிகள் செய்துள்ளனர். இந்த திறப்பு விழாவில் நாமக்கல் மாவட்ட சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் நிர்வாகிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில செயலாளர் அன்சர் பாஷா, தருமபுரி மாவட்ட செயலாளர் சிராஜுதீன் உட்பட பலர் உடனிருந்தனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ட்ரேட் ஃபேர். நாங்கள் ஒரு பில்ட் எக்ஸ்போ ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் சேலத்தில் ரத்னவேல் ஜெயக்குமார் மண்டபத்தில். இங்கே இன்றைக்கி இனாக்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, எம்பி, மேயர் மூணு பேரும் கலந்துருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 60 ஸ்டால்ஸ் ஓவரால் தமிழ்நாடு எல்லாமே வந்து எல்லா செக்மெண்ட்டுமே பில்ட் செக்மெண்ட் அத்தனை பேருமே நம்ம இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
Next sir, build segment பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கம்பெனி, பெயிண்ட் கம்பெனி, செந்தூர் அந்த plywood, glasses, furnitures, build rate segment எல்லாமே வந்து நம்ம இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
நிறுவனம். இப்போ இந்த 3 நாள் நடக்கிற இது எவ்வளோ வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க?
நம்ம லாஸ்ட் இயர் நம்மளது நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது 2 இயர்ஸ் ஆச்சு. இது நம்மளோட தேர்ட் எடிஷன். பட் சேலத்தில் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட செகண்ட் எடிஷன்.
அடுத்தது எங்கே நடத்த?
நெக்ஸ்ட் நம்மளோட பிளான் மதுரையில் பிளான் பண்ணியிருக்கோம். பட் இன்னும் டேட்டை நம்ம இது பண்ணல, ஃபிக்ஸ் பண்ணல.
உங்கள் நேம் சார்?
என் பேர் அர்ச்சனா.